நிதிஆயோக் கூட்டத்திற்கு இந்த வருடம் மட்டும் முதலமைச்சர் செல்ல வேண்டிய அவசியம் என்ன? விஜய் கேள்வி. நிதிஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களின் புகைப்படத்தை உற்று நோக்கினாலே பூனைக்குட்டி வெளியே வந்தது புலப்படும் என்று விஜய் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் மாநிலத்தை ஆளுகின்ற ஊழல் கபடதாரி திமுக அரசியல் எதிரி என்றும் மத்தியத்தை ஆளுகின்ற பிளவுவாத பாஜக கொள்கை எதிரி என்றும் தீர்க்கமாக அறிவித்திருந்தோம். ஆட்சியில் இருக்கும் இவ்விரு கட்சிகளின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை தொடர்ந்து சுட்டிக்காட்டியும் வருகிறோம். அதிமுக பாஜக இடையே பழைய கூட்டணி மீண்டும் புதுப்பிக்கப்பட்ட போதே திமுகவிற்கும் பாஜகவிற்கும் உள்ள மறைமுக கூட்டணி பற்றியும் நாம் தெரிவித்திருந்தோம். அதேபோல் ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை பாயும் போது உடனடியாக அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டால் அவர் எந்த ஊழலையும் செய்யாதவர் போல அனைத்தும் மறைக்கப்படும் என்பதையும் தெரிவித்திருந்தோம். அதையும் நிரூபிப்பது போலவே அமைச்சர்கள் பலரை தொடர்ந்து தற்போதைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் டெல்லி பயணம் அமைந்துள்ளது. டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டை தொடர்ந்து சமீபத்தில் டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் மற்றும் திமுக தலைமையின் குடும்ப உறுப்பினர்களுக்கு நெருக்கமானவர்களின் இடங்களில் ரெய்டு நடத்தப்பட்டது. இதற்கிடையே டாஸ்மாக் மீதான அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை கேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்து இடைக்கால தடையையும் வாங்கியது. எனினும் இது நிரந்தர தடையல்ல என்பதால் எங்கே பேசினால் விசாரணை தடுத்து நிறுத்தப்படுமோ அங்கே பேசியாக வேண்டிய சூழ்நிலைக்கு வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தள்ளப்பட்டார். அதற்கேற்றார் போல அமைந்ததுதான் நிதிஆயோக் கூட்டம். சென்ற ஆண்டு இதே நிதிஆயோக் கூட்டம் டெல்லியில் நடந்தபோது அக்கூட்டத்துக்கு செல்லாமல் தான் செல்லாததற்கான காரணங்களை அடுக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு வீடியோ வெளியிட்டார். அப்போது சொன்ன காரணங்கள் இப்போதும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி இருக்க இம்முறை மட்டும் ஏன் செல்ல வேண்டும்? எல்லாவற்றுக்கும் காரணம் அமலாக்கத்துறை படுத்தும் பாடுதான். என்றைக்கு இருந்தாலும் அமலாக்கத்துறை நடவடிக்கை காலை சுற்றும் பாம்பு என்பதை உணர்ந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரூபாய் ஆயிரம் கோடி ஊழல் தோண்டி எடுக்கப்பட்டால் தம் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் இந்த முறை நிதிஆயோக் கூட்டத்தை காரணமாக வைத்து டெல்லி சென்றுள்ளார். பிரதமரையும் வேறு தனியாக சந்தித்தார். உண்மையிலேயே அந்த சந்திப்பில் அமலாக்கத்துறை சோதனைகள், வழக்குகள் தொடர்பாகவும் தன் குடும்பத்திற்காகவும் மத்திய அரசின் பிரதமரிடம் எதுவும் பேசவில்லை என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் மனசாட்சியுடன் வெளிப்படையாக கூற முடியுமா? அது மட்டுமின்றி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தங்களிடம் தஞ்சம் அடையத்தான் வருகிறார் என்பது தெரிந்தும் திமுகவை அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக எதிர்ப்பது உண்மையெனில் பாஜகவால் எப்படி இவர்களை கொஞ்சி குழாவி வரவேற்க இயலும்? நாம் ஏற்கனவே சொன்னது போல இதுதான் இவர்கள் இருவருக்குள்ளும் உள்ள மறைமுக கூட்டின் வெளிப்பாடு. இச்சூழலில் நிதிஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களின் புகைப்படம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதை உற்று நோக்கிலானே பூனைக்குட்டி வெளியே வந்தது புலப்படும். அந்த புகைப்படத்தில் பாஜகவுடன் வெளிப்படையான கூட்டணியில் இருக்கும் ஆந்திர முதன் மந்திரி சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒருபுறம் முன்வரிசையில் நிற்கிறார். அதே முன்வரிசையில் இன்னொருபுறம் தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிற்கிறார். இதற்கு என்ன பொருள்? ஒருவருக்கு வெளிப்படை கூட்டணி என்பதால் முன்வரிசை, இன்னொருவருக்கு மறைமுக கூட்டணி என்பதால் முன்வரிசை.
இதுதானே உண்மை. இது சாதாரண நிகழ்வு போல தோற்றம் கொண்டதாக காட்டப்பட்டுள்ளது. ஆனாலும் திமுக பாஜக இடையிலான மறைமுக கூட்டும் பேர அரசியலும் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டதையே இது காட்டுகிறது. இதுவே இதன் பின் இருக்கும் மிகப்பெரிய உண்மை. மத்திய பாஜக அரசின் வஞ்சிக்கும் போக்கை கண்டித்து பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களின் முதலமைச்சர்கள் இந்த நிதிஆயோக் கூட்டத்தை நிராகரித்துள்ளனர். எதிர்க்கட்சியாக இருக்கும்போது எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு பலூன் விடுவதும், ஆளும் கட்சியாக இருக்கும்போது கைகுலுக்கி காலில் விழுவதும் தான் இந்த கபட நாடக திமுக தலைமையின் பித்தலாட்ட அரசியல். தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிய திமுக தலைவர் மு க ஸ்டாலின் திடீரென இந்த வருடம் மட்டும் செல்ல வேண்டிய அவசியம் என்ன? இது மாநிலத்திற்கான நிதியை பெறுவதற்காக அல்ல, தன்னுடைய குடும்ப வாரிசு நிதியை காப்பாற்ற மட்டுமே என்பது சாமானிய மக்கள் நன்கு அறிந்தது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் மன்றத்தில் தோல்வி உறுதி என்பது திமுகவுக்கு தெரிந்துவிட்டது. அதனால் நேர்முக கூட்டு மறைமுக கூட்டணி என்று மத்தியத்தை ஆளும் பிளவுவாத பாஜகவிற்கு சாமரம் வீசியாவது இனி காலத்தை ஓட்டி தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறது. இப்படி இருமாப்பு கணக்குகளை போடுபவர்களுக்கு எம் தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடத்தை புகட்ட தயாராகிவிட்டார்கள் என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன். குறிப்பாக வருங்காலத்தில் பிளவுவாத பாஜகவுடன் நேரடி கூட்டணி வைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த அளவில் தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடித்து அவர்களிடம் நெடுஞ்சான் கிடையாக திமுக சரணாகதி அடைந்துள்ளது. இந்த அவலமான திமுக அரசின் ஊழல் பெருச்சாளிகள் அனைவரும் தமிழ்நாட்டு மக்களால் தோற்கடிக்கப்பட்டு அரசியலிலிருந்தே அப்புறப்படுத்தப்பட்டு தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவோடு தமிழக வெற்றிக் கழகம் உண்மையான மக்களாட்சியை அமைக்கும் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.